Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கூகுள் மேப்ஸில் வந்துட்டு புதுசு புதுசாக வந்து அப்டேட்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்த ஒரு பெரிய அப்டேட் என்னென்னா, இப்போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம், ஸ்பீடு தெரியாது. திடீர்னு வந்து போலீஸ்காரங்க நம்மளை வந்து நிறுத்தி ஃப ஸ்பாட் ஃபைன் போடுவாங்க. அந்த ஃபைன்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் எல்லாம் எரிச்சு முடிச்சிட்ருப்போம். இப்போ நம்ம மொபைல்லேயே வந்துட்டு அந்த ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ வந்து traffic ரூல்ஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து பாதி பேருக்கு தெரியாது. அவங்க அதை நம்ம வந்துட்டு மீறி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். அதை வந்து ஓவர்கம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்போ உங்களுடைய கூகுள் மேப்லேயே வந்துட்டு ஸ்பீடோ மீட்டர்னு ஒன்று இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு சாலையிலையும் நீங்கள் போகும்போது இந்த சாலையில் இவ்வளோ கிலோமீட்டருக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீட் லிமிட்டாக அந்த கூ கூகுளே வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணும். அது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நேஷ்னல் ஹைவேல போயிட்டுருக்கீங்கன்னா அங்கே ஒரு ஸ்பீடில் போவீங்க. திடீர்னு வந்து டிஸ்ட்ரிக்கு ரோட்டில் வந்துட்டு மாறும்போது, அது ச சர்வீஸ் ரோட்டில் மாறும்போது அங்கே வந்துட்டு அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணணும், இவ்வளோ தான் அந்த ஸ்பீடு போகணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு வந்துட்டு திடீர்னு போலீஸ்காரங்க பிடிச்சி பிடி பிடிச்சாங்கன்னா ஃபைன் போடாமல் இருக்கிறதுக்காகவும் உங்களுடைய உயிரோட சேஃப்டிக்காகவும் இந்த இது கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து வண்டியிலே தெரியுமே ஸ்பீடோ ஸ்பீடோமீட்டரோட வேகம் அப்படின்னா. அது மட்டும் இல்லை, இதில் வந்துட்டு என்ன ஃப்யூச்சர் அப்படின்னா, நீங்கள் எந்த சாலையில் போனாலும் அந்த சாலையில் இவ்வளோ இவ் இவ்வளோ தான் ஸ்பீடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்ஸே உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் விட்ருக்காங்க. இது எப்படி ஆன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோ இதுலேயே ஷேர் பண்ணுறேன். இப்போ அந்த அடுத்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் எல்லோரும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாருமே உங்களுடைய ப்ரௌசரில் இருக்க கூகுள் மேப்ஸ் ஆன் பண்ணி மேலே ஒரு ப்ரொஃபைல் இமேஜ் இருக்குல்ல, அதை கீழே பாருங்கள், செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், நேவிகேஷன் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த நேவிகேஷனையும் மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டிரைவிங் ஆப்ஷனில் ஸ்பீட் மீட்டர்னு இருக்கும், ஸ்பீடோ மீட்டர். அதை வந்து ஆன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷன் போகும்போது அங்கே இருக்க எல்லா ரோட்லேயும் இவ்வளோ தான் லிமிட்டில் போகணும்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும்.